ஹாய், எல்லோருக்கும் வணக்கம். என் அகந்தை அழிந்ததடி உன் காலடியில் கதையோட 13வது எபிசோட். கதை படித்தவங்க மறக்காமல் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இப்போ வாங்க கதைக்குள்ளே போகலாம். துளசியை காப்பாற்றி தன்னுடன் அழைத்து சென்றான் அசோக். துளசியை எத்தனை முறை எழுப்பியும் அவள் கண் விழிப்பதாக இல்லை. நடந்த அதிர்ச்சியில் அவள் மயங்கி கிடந்தாள். பதறிய அசோக் அவளை உடனே அருகில் இருந்த மருத்துவமனை அழைத்து சென்றான். அங்கு அவளை பார்த்த மருத்துவர்கள் அவளுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, ஏதோ ஒரு சிறிய அதிர்ச்சியில் இருக்கிறாள், கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தால் எல்லாம் சரியாகிவிடும் என கூற, அவளை எப்படி தனியாக விட்டு செல்வது என குழம்பியவனுக்கு பின் வேறு வழியும் இல்லை. வீட்டில் பூஜா அஞ்சலியின் நிலை என்னமோ தெரியாது என நினைத்தவன் அவள் இங்கே பத்திரமாக இருக்கிறாள் என உறுதி செய்துவிட்டு ஒரு கான்ஸ்டபிளை அழைத்து அவளுக்கு பாதுகாப்புக்காக வெளியே இருத்திவிட்டு அவன் வீட்டுக்கு சென்றான். செல்லும் வழியில் அந்த வெற்று இருக்கையில் அவள் இருப்பது போலவே தோன்றியது அவனுக்கு. அவனுக்கோ ஒரு சில விடை தெரியாத கேள்விகள் இருந்து கொண்டுதான் இருந்தது. நான் ஏன் அவளை பாதுகாக்க வேண்டும் என்பது. அதற்கு அவனே ஒரு பதிலை நினைத்து அவனை சமாதானம் செய்தான். நான் ஒரு மக்களுக்காக சேவை செய்யும் வேலையில் இருப்பவன், அதனால் தான் அவளை பாதுகாக்க நினைக்கிறேன் என்று. இது அவனை சமாதானம் செய்ய வந்த பதில் மட்டுமே. அசோக்கின் வண்டி சென்று வீட்டின் முன் நின்றதும் வெளியே ஓடி வந்த பூஜா மற்றும் அஞ்சலி துளசியை காணவில்லை என்றதும் ஒரு நொடி தவித்து போய்விட்டார்கள். ஐயா, அந்த பொண்ணு என பதறியபடி அஞ்சலி வினவ, அம்மா, அவளை நான் காப்பாத்திட்டேன், அவள் பத்திரமா ஹாஸ்பிட்டலில் இருக்கா, டாக்டர் அவளுக்கு கொஞ்சம் ரெஸ்ட் தேவை என்று சொல்லியிருக்காரு. ஸோ அவள் அங்கே இருக்கிறது தான் இப்போதைக்கு பாதுகாப்பாகவும் இருக்கும், அதனால தான் அங்கே விட்டுட்டு வந்துட்டேன். நாளைக்கு போய் நான் அவளை அழைச்சிட்டு வந்துடுவேன், நீங்கள் ஒன்றும் பதட்டப்படாமல் போய் படுத்துக்கோங்க. உங்களுக்கு ஏதும் அடிபட்டிருக்கா? வாங்க ரெண்டு பேரும் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வரலாம். இல்லை தம்பி, எங்களுக்கு பெரிய அடியெல்லாம் இல்லை, நாங்கள் நல்லா இருக்கோம், இப்போ சரியாயிடுச்சு. அந்த பொண்ணு துளசிக்கு பெரிய பிரச்சனை எதுவும் இல்லையே ஐயா. பூஜாவோ பதட்டமாக, ஆமாம் சார், அக்காவுக்கு எதுவும் இல்லையே, நல்லா இருக்கிறாங்க தானே அக்கா என பூஜா அழுது கொண்டே வினவ, இல்லை பூஜா, நீ ஒன்றும் பதட்டப்படாத, உன் அக்காவுக்கு எதுவும் ஆகலை, நல்லபடியாக இருக்கா, நாளைக்கு போய் நான் அவளை அழைச்சிட்டு வந்துடுவேன் என கூறிவிட்டு அவர்களையும் அழைத்து கொண்டு உள்ளே சென்றான் அசோக். அவன் உள்ளே செல்கையில் அவன் தொலைபேசி சிணுங்கியது. எடுத்து பார்த்தால் ஐஜிபி தான் அழைப்பை எடுத்திருந்தார். ஹலோ சார், சொல்லுங்க சார். அசோக், நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
சார், அந்த மாலினி கேஸ் விஷயமா? ஐஜிபியோ? அசோக், மாலினி கேஸ் விஷயத்தை விடுங்க. உங்கள் வீட்டில் வயசு பொண்ணு ஒன்றா கூட்டி வந்திருக்கீங்களா? சார், அது வந்து. மிஸ்டர் அசோக், யார் பேருன்னு தெரியாத பொண்ணை கொண்டு வந்து நீங்கள் வச்சிருந்தா அது எங்கள் டிபார்ட்மெண்ட்க்கு எவ்வளோ பெரிய அசிங்கம் தெரியுமா? நாளைக்கு பத்திரிகையில் டிஎஸ்பி அசோக்குமார் வீட்டில் ஒரு இளம் பெண், யார் அது அப்படின்னு ஹெட்லைனில் போட்டு நியூஸ் வரும். அப்போது உங்களை மட்டும் கேள்வி கேட்க மாட்டாங்க, எங்களையும் சேர்த்து தான் கேள்வி கேட்பாங்க. நீங்கள் இதெல்லாம் புரிஞ்சு தான் செய்கிறீங்களா? சார், அது வந்து உங்களுக்கு இந்த விஷயம். அவனை பேசவே விடாமல், மிஸ்டர் அசோக், அந்த பொண்ணு விஷயத்தில் பெரிய பெரிய ஆட்கள் எல்லாம் சம்மந்தப்பட்டிருக்கிறாங்க. நீங்கள் எதுவுமே செய்ய வேணாம். அந்த பொண்ணை உங்கள் வீட்டில் இருந்து மட்டும் அனுப்பிடுங்க. தேவையில்லாமல் நீங்களும் அசிங்கப்பட்டு டிபார்ட்மெண்ட் பேரையும் அசிங்கப்படுத்திடாதீங்க. சார், அது எப்படி சார்? பெரிய பெரிய ஆளுங்க எல்லாம் தலையிட்டு இருக்காங்கன்னா அந்த பொண்ணு எக்கேடு கெட்டு போனால் பரவாயில்லன்னு விட முடியுமா? அசோக், நான் அதுக்காக மட்டும் சொல்லலை. இதனால் நிறைய பிரச்சனைகள் வரும். உங்களுக்கு நான் சொல்லணும்னு இல்லை. நீங்கள் நாளைக்கு காலையில் அந்த பொண்ணை ஹாஸ்டல்லையோ இல்லை தனியாகவோ வச்சிருங்க. இப்போதைக்கு இவ்வளவு தான் என்னால் சொல்ல முடியும். இனி உங்கள் கையில் தான் என்று கூறியவர் அழைப்பை துண்டித்தார். அசோக்கிற்கு உறக்கம் கூட போய்விட்டது. இதை செய்தது ரணா என்று தெரிந்தும் இதற்கு நான் என்ன முடிவெடுப்பது? துளசியை இவர் சொல்வது போல் தனியாக விட முடியுமா? என் வீட்டில் இருக்கும் போதே அவளை கடத்த நினைத்தவன் என நினைத்தவனுக்கு ரணாவிடமிருந்து அடுத்த இடி இறங்கியது. அவன் இலக்கத்தை பார்த்ததும் அசோக் அழைப்பை ஏற்று காதில் வைத்தான். என்னடா மச்சான், அவளை காப்பாத்திட்டேன்னு ரொம்ப சந்தோஷமா இருக்க போல. இருக்காதா? உன்ன மாதிரி ஒரு பொம்பளை பொறுக்கிக்கிட்டே இருந்து ஒரு பொண்ணை காப்பாத்தினா சந்தோஷம் இருக்கத்தானே செய்யும். ஆமாடா, நான் பொறுக்கிதான். ஆனால் இந்த பொறுக்கி நாளைக்கு யாருன்னு காட்டுறேன். உனக்கு உன் மேலதிகிட்ட இருந்து செய்தி வந்திருக்குமே. இன்னும் எத்தனை நாளைக்கு உங்களோட அவளை வச்சிருக்கேன்னு நானும் பார்க்குறேன். நாளைக்கு இந்த நேரம் அவள் என்னோட என் அருகில் இருப்பாள் என கூறியவன் ஒரு அகங்காரமான சிரிப்பை சிரித்து விட்டு அழைப்பை துண்டித்தான். இதற்கு அசோக் என்னதான் முடிவெடுக்கப் போகின்றான்? பொறுத்திருந்துதான் பார்ப்போம். மறுநாள் காலையில் சூரியன் உதயமானது. சென்னை நகரமே பரபரப்பாக இயங்கிக் கொண்டிருந்தது. அன்னபூரணிக்கு ஆபரேஷனும் நல்லபடியாக முடிந்துவிட்டது. அம்பிகாவின் ஹாஸ்பிட்டல் எனும்படியாய் அன்னபூரணியை வீட்டிற்கு அழைத்து சென்று ஒரு நர்ஸை வீட்டுக்கே வரவழைத்து அன்னபூரணியை கவனித்துக் கொள்ள நினைத்தாள் அம்பிகா. ஆனால் இன்று ஒரு நாள் முழுக்க நிச்சயம் அன்னபூரணி இங்குதான் இருக்க வேண்டும். அப்படி இருப்பதுதான் அவருக்கும் நல்லது என டாக்டர் கூற அதற்கும் சம்மதம் கூறினார் அம்பிகா. காசியப்பனுக்கு இப்போதுதான் நின்ற இதயம் துடிக்கத் தொடங்கியது. அன்னபூரணி வரவுக்காக வாசலையே பார்த்து தவம் கிடந்தார் மனுஷன்.
அசோக் காலையிலேயே ஹாஸ்பிட்டலுக்கு வந்து துளசியை பார்த்தான். ஆனால் இதற்குள் சென்னையின் பிரபல்யமான நியூஸ் பேப்பரில் அசோக் மற்றும் துளசியின் விடயம் செய்தியாய் வந்திருந்தது. அதை போட்டோ பிடித்து அசோக்கிற்கு அனுப்பிய ஐஜிபி, பார்த்தீங்களா அசோக், நான் உங்களுக்கு என்ன சொன்னேன்? இப்போ பாருங்க, நியூஸ் பேப்பரில் போட்டு நார் நாராக கிழிக்கிறாங்க. டிஎஸ்பி அசோக் குமார் வீட்டில் ஒரு இளம் யுவதி தலைப்பு. இதுக்குத்தானே ஆசைப்பட்டீங்க அசோக், இப்போ என்ன சொல்கிறீங்க? சார், நான் இன்னைக்கே இதுக்கு ஒரு முடிவு கட்டுறேன் சார். நீங்கள் முடிவு கட்டுறதெல்லாம் இருக்கட்டும், நீங்கள் என்ன முடிவெடுக்கிறதா இருந்தாலும் அந்த பொண்ணை ஹாஸ்டலில் சேர்த்துட்டு உடனடியாக என்கிட்ட அதை இன்ஃபார்ம் பண்ணிடுங்க. ஓகே சார் என கூறி அழைப்பை துண்டித்த அசோக்குமாருக்கு என்ன செய்ய வேண்டுமென்று அவனே ஒரு திட்டத்தை தீட்டிவிட்டான். அவன் ஒன்றை நினைத்து விட்டால் அதை யாராலும் எதுவும் செய்ய முடியாது. துளசி விடயத்தில் அவன் உறுதியாக இருந்தான். அப்படி என்ன செய்ய போகிறான் அசோக்? துளசி இருந்த அறையில் நுழைந்தான் அசோக். துளசி, இப்போ எப்படி இருக்கு உனக்கு? நான் ஓகே தான் சார். அப்புறம் நீங்கள் என்னை காப்பாற்றி இந்த அளவில் எனக்காக எல்லாமே செய்கிறீங்க. நான் அதுக்கு உங்களுக்கு என்ன கைமாறு செய்ய போகிறனோ தெரியலை. அவளுக்கு இப்போது நடந்தது, தன் வாழ்க்கையில் இதற்கு முன் நடந்தது எல்லாமே நன்றாக தெளிவாக தெரிந்திருந்தது. ஆனால் அசோக்குமார் அதை பற்றி ஆராய விரும்பவில்லை. அவளை இனியும் அந்த ரணா விட்டு வைக்க மாட்டான் என நினைத்தவன், சரி, இதை பற்றி அப்புறமா பேசிக்கலாம், இப்போ வா வீட்டுக்கு போகலாம். அவள் மனநிலையோ, இவருக்கு என்னால் மீண்டும் மீண்டும் பிரச்சனை. இந்த வீட்டை விட்டு நான் எப்படியாவது இன்று ஏதாவது ஒரு ஹாஸ்டலில் சேர்ந்து விட வேண்டும். அதுக்கப்புறம் என் மாமா பற்றி தேடலாம். அதுக்கு முதல் அம்மா கூட பேசணும். என்ன காணாம எல்லாருமே தவிச்சு போயிருப்பாங்க. நான் தான் இப்போ சரியாகி விட்டேனே என்று மட்டுமே அவள் தெளிவாய் சிந்தித்து கொண்டிருந்தாள். அவள் மனம் தெளிவாகிவிட்டது. அவள் குழப்பங்கள் எல்லாம் தீர்ந்து விட்டது. ஆனால் இந்திரன் மீது இருந்த காதல் மட்டும் அப்படியே தான் இருந்தது. தன் மாமன் தனக்காக காத்திருப்பான் என்று இன்னும் அவனையே நினைத்து கொண்டிருந்தாள் துளசி. துளசி, நம்ம வீட்டுக்கு போலாமா? துளசியோ, சார் அது வந்து யார் வீட்டுக்கு சார்? என்ன துளசி புதுசாக கேட்குற? நீ எங்கே தங்கி இருந்தியாயோ அதே வீட்டுக்கு தான். இல்லை சார், நான் வர்றதா இல்லை. நான் வர்றதால உங்கள் லைஃப்பில் பிரச்சனை வரும். என்ன ஏதாவது ஹாஸ்டலில் கொண்டு போய் சேர்த்து விடுறீங்களா? சரி, இப்போ என் கூட கிளம்பி வா. நான் என்ன முடிவெடுக்கிறதா இருந்தாலும் என்னை பற்றி யோசிச்சா மட்டும் போதாது, உன்னை பற்றியும் யோசிக்கணும். நீ கிளம்பி வா என் கூட.
அவன் கொடுத்த பாதுகாப்பிற்கு அவனிடம் அவளால் எதிர்த்து பேச முடியவில்லை. அவன் பின்னால் சென்றாள் துளசி. ஸ்கை ப்ளூ நிறத்தில் சுடிதார், ஒயிட் கலரில் பேண்டும் அதே நிறத்தில் துப்பட்டாவும் அணிந்திருந்தாள். இடைவரை பின்னி இருந்த முடி கலைந்து கழுத்து வளைவுகளில் சுருள் சுருளாய் இருந்தது. அவ்வளவுதான். நெற்றியில் கருப்பு நிற பொட்டு ஒன்று. பார்ப்பதற்கு தேவதையாக இருந்தாள். நிறம் குறைவாய் இருந்தாலும் அவள் முகத்தில் அவ்வளவு மினுமினுப்பு. ஆரஞ்சு சுளை போல் உதடுகள் என பார்க்க தேவதை போல் இருந்தாள். அசோக் அவளை அழைத்ததும் அவளாலும் மறுக்க முடியாது போனது. சரி, எனக்கு தான் இப்போ உடம்பு சரியாயிடுச்சு, வீட்டுக்கு போனதும் என் மாமனை பற்றி கூறி என்னையும் ஹாஸ்டல்ல சேர்த்து விடும்படி கூறலாம் என நினைத்தவள் அசோக்கின் பின்னே தன் துப்பட்டாவை பிசைந்தபடி சென்றாள். துளசி இருவரும் அவர்கள் வீட்டை நெருங்கும் போதே ஏதோ தவறாக இருப்பதை உணர்ந்தான் அசோக். ஆனால் என்ன என்பது புரியாத புதிராக இருக்க தன் வீட்டை அடைந்தான். வீட்டு வாசலில் முன்னே ஒரே பரபரப்பு. நியூஸ் பேப்பரில் வந்த செய்தி உண்மையா என தெரிந்து கொள்ள மீடியாவும் கேமராக்களை தூக்கி கொண்டு அவன் வீட்டின் முன்னே வந்து நின்றது. வீட்டின் முன் நின்ற கூட்டத்தை கண்டதும் துளசி பயந்து விட்டாள். ஆனால் அசோக் அவள் பக்கம் திரும்பி, நான் சொல்ற வரைக்கும் காரை விட்டு நீ இறங்கக்கூடாது, புரிஞ்சுதா? ஆம் என தலையை ஆட்டியவளுக்கு ஏதோ தன்னால் தான் இங்கு இவர்கள் வந்திருக்கிறார்கள் என்று கண்களில் நீர் முட்டி கொண்டு வர அவள் கையை அழுத்தமாய் பிடித்த அசோக் கண்களாலேயே பயப்படாத, நான் இருக்கேன் என்பது போல் சாயல் காட்ட அவன் பிடித்த அந்த பிடி அவளுக்கு ஒரு தைரியத்தை வரவழைக்க அவள் கண்களை மூடினாள். அவள் கண்களில் நிரம்பியிருந்த கண்ணீர் முத்துக்களாய் அவள் மடியில் விழுந்தது. நீ வண்டியிலிருந்து என்ன நடந்தாலும் இறங்காத என கூறிய அசோக் கீழே இறங்க கேமராக்கள் அவனை சுற்றி பளிச் பளிச்சென போட்டோவும் வீடியோவும் எடுத்து குவித்தது. அதில் ஒரு ரிப்போர்ட்டர் வந்து, சார், உங்கள் வீட்டில் ஒரு வயசு பொண்ணு இருக்கிறதா நியூஸ் பேப்பரில் வந்திருக்கு. யார் சார் அவங்க? எதுக்காக நீங்கள் அவங்கள இங்கே கொண்டு வந்து தங்க வச்சிருக்கீங்க? அசோக் மனதில் என்ன நினைத்தானோ கொஞ்சமும் யோசிக்காமல் தயக்கம் இல்லாமல், அவளை தான் நான் கட்டிக்க போறேன், உங்களுக்கு ஏதாவது பிரச்சனையா என திமிராக பதில் கூற இன்னொரு ரிப்போர்ட்டர் வந்து, அதெப்படி சார் அந்த பொண்ணு கழுத்துல நீங்க தாலி கட்டின மாதிரி பேசுறீங்க? இன்னும் தாலி கட்டல இல்லை, இல்லை ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்கிட்டீங்களா? இது எதுவும் பண்ணாம ஒரு வயசு பொண்ணை உங்க கூட வச்சிருக்கிறது தப்பு இல்லையா சார்? அதை விட நாளைக்கு உங்களுக்கும் கோடீஸ்வரன் வீட்டு பொண்ணுக்கும் நிச்சயமாமே, நீங்க யாரை ஏமாத்த பாக்குறீங்க சார்?
என அந்த ரிப்போர்ட்டர் கொஞ்சம் சத்தமாக கேள்வி கேட்க அங்கு வாசலுக்கு வந்துவிட்டனர் அஞ்சலை மற்றும் பூஜா. அவர்களுக்கு வெளியே இவர்கள் பேசுவது காதில் விழுந்திருந்தது. அதிலும் துளசி நான் கட்டிக்க போறவள் என்று அசோக் கூறியது அவர்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்க, மேலும் என்னதான் பேசுகிறார்கள் என கண்களை அகல விரித்து பார்த்து கொண்டிருந்தாள் பூஜா. ஆனால் காருக்குள் இருந்த துளசிக்கோ இவன் என்ன பேசுகிறான் என்பது எதுவும் தெரியாது. விழிகள் ரெண்டும் அகல விரிந்து கைகள் வேர்த்து உடல் நடுங்க காரினுள் அமர்ந்திருந்தாள். அசோக்கிற்கு வேறு வழியில்லை, தான் சொன்னதாக்க வேண்டும். அப்படி ஆக்கினால்தான் இவர்கள் வாயை அடைக்க முடியும். ஏற்கனவே என்னோடு சேர்த்து அவளின் புகைப்படமும் பத்திரிகையில் வந்துவிட்டது. இதற்கு மேல் அவளை வேறொருத்தனை அவள் இனி திருமணம் செய்தாலும் அவளை அவன் நல்லபடியாய் வாழ வைப்பான் என்பது கேள்விக்குறி. அந்த ரணாவிடமிருந்து துளசியை பாதுகாக்க வேறு வழியில்லை. அதைவிட துளசி மேல் அவனுக்கு ஒரு ஈர்ப்பு இருந்தது என்னமோ உண்மைதான். ஆனால் மிருதாவுடன் நடக்க இருந்த நிச்சயதார்த்தம் மற்றும் திருமணத்தை நினைத்து அவன் தன்னை ஒரு நிலையில் வைத்திருந்தான். மிருதா ஒரு சில பழக்க வழக்கங்களும் அவனுக்கு தெரிந்திருந்தது. இவன் பேசிக்கொண்டே இருக்க ஒரு மீடியாக்காரன் துளசியின் அருகில் செல்ல அசோக் கையை நீட்டியவன், என்ன பேசணுமா இருந்தாலும் என் கூட பேசுங்க, அவ கூட உங்களுக்கு என்ன பேச்சு, உங்களுக்கு இப்போ என்ன, நான் சொல்றது உண்மையா பொய்யான்னு தெரியணும், அவ்வளவுதானே. அஞ்சலை அம்மாவை அருகில் அழைத்தவன், அம்மா உள்ள போய் மஞ்சள் கயிறு எடுத்துட்டு வாங்க. ஐயா. அஞ்சலை அம்மாவுக்கு புரிந்துவிட்டது அவன் ஏன் கேட்கிறான் என்று. இருந்தாலும் அவர் மறுபடியும் கேட்க, நான் சொல்றேன்ல, எடுத்துட்டு வாங்க. அஞ்சலையும் எதுவும் பேசாமல் உள்ளே ஓடிச் சென்று ஒரு வெள்ளை நிற நூலில் மஞ்சள் பூசி அதில் ஒரு மஞ்சள் கட்டி எடுத்து வந்து அசோக்கின் கையில் கொடுத்தார். இப்போது அது மஞ்சள் கயிறல்ல, தாலி. அது அங்கு இருந்த எல்லோருக்குமே நன்றாக தெரிந்தது. இவன் என்ன செய்ய போகிறான் என அங்கிருந்த எல்லோருமே ஆர்வமாய் பார்க்க, துளசி மட்டும் அதிர்ச்சியோடு அவனை பார்த்தாள். அவளுக்கு அங்கு நடப்பது எதுவுமே தெரியவில்லை. ஆனால் அவன் கையில் மஞ்சள் கயிற்றை கண்டவுடன் திகைத்து போனாள் துளசி. அசோக் மஞ்சள் கயிற்றை கையில் வாங்கி கொண்டு விறுவிறுவென துளசியின் அருகில் வந்தவன் கார் கதவை திறந்து அவள் கைப்பிடித்து இழுத்து மீடியாவின் முன்னே கொண்டு போய் நிறுத்தினான். கண்மூடி திறக்கும் முன் அவள் கழுத்தில் தன் கையில் இருந்த மஞ்சள் கயிற்றை கட்டி 3 முடிச்சு போட்டான்.
போதுமா, உங்கள் சந்தேகம் இப்போ தீர்ந்துருச்சா? இவ என்னோட வைஃப், இனி என் கூட என் வீட்டில் தான் இருப்பாள். யாரும் அதை கேள்வி கேட்கவும் முடியாது. துளசி பேய் அறைந்தது போல் அதிர்ச்சியில் நின்றிருந்தாள். அசோக் மனதிலும் குற்ற உணர்வு. அவளின் விருப்பமின்றி அவள் கழுத்தில் தாலி கட்டிவிட்டேன் என்று அதை வெளியே காட்டினால் பிழையாகிவிடும். அவனை அவமதிப்பது என்பது துளசிக்கு முடியாத ஒன்று. அவள் அமைதியாய் இருந்தாலும் அவளினுள் சொல்ல முடியாத அளவு குழப்பங்கள் சூழ்ந்திருந்தது. அசோக் கூறிய திமிரான பதிலில் அங்கு வந்து நின்ற மீடியா எல்லோருக்குமே செருப்பால் அடித்தது போல ஆகிவிட்டது. ஏதோ பெரிய ஹைலைட்டான செய்தி கிடைக்கும் என கேமராக்களையும் லைட்டுகளையும் தூக்கி கொண்டு காலையிலேயே அசோக் வீட்டின் முன் வந்து நின்றவர்களுக்கு ஏமாற்றம் மட்டுமே மிச்சம். இனி எப்படி அவர்கள் செய்தி கொடுக்க முடியும் என நினைத்துவிட்டு அப்படியே அங்கிருந்து செல்ல அங்கு வந்தது ஒரு டாக்ஸி. அதிலிருந்து இறங்கிய வாசுகி மற்றும் ராமநாதன் உள்ளே வர அவர்கள் முன் நின்றிருந்தனர் துளசி மற்றும் அசோக். துளசியின் கழுத்தில் மஞ்சள் கயிறு புதிதாக மின்னிக் கொண்டிருந்தது. வாசுகி எதுவுமே புரியவில்லை. கையில் இருந்த பையை அப்படியே கீழே விழ பதறியபடி அசோக் அருகில் மெதுவாக சென்றவர், அசோக், இந்த பொண்ணு. அம்மா ஃபர்ஸ்ட் பதட்டப்படாமல் உள்ள வாங்கம்மா, என்ன நடந்துச்சுன்னு சொல்கிறேன். அசோக், நீ எதுவும் சொல்ல தேவையில்லை. இந்த பொண்ணு கழுத்தில் இருக்க தாலி யார் கட்டுனது? எனக்கு இப்போ பதில் தெரிஞ்சாகணும். தெரியாமல் நான் உள்ளே வரமாட்டேன். அம்மா, நீங்கள் முதல்ல உள்ளே வாங்க. உங்கள் பிள்ளை எந்த சந்தர்ப்பத்திலையும் தப்பு செய்ய மாட்டான்னு நீங்கள் நினைச்சா இப்போ உள்ளே வாங்க, நான் சொல்கிறேன். இங்கே பாரு, நீ உண்மையை சொல்லணும்னா நான் இப்படியே திரும்பி போயிடுவேன். சொல்லு. ஆமாம், நான் கட்டின தாலிதாம்மா. ஆனால் ஐயோ என்னங்க, நம்ம பிள்ளை நம்மளை ஏமாத்திட்டாங்க. நம்ப வச்சு இப்படி கழுத்தறுத்துட்டியே. நாளைக்கு நான் பார்த்து வச்ச பொண்ணுக்கும் உனக்கும் நிச்சயம். கோடீஸ்வர வீட்டு பொண்ணை விட்டுட்டு இப்படி ஊர் பேர் தெரியாத இந்த அநாத கழுத்துல தாலியை கட்டி வச்சிருக்கியே. அம்மா ப்ளீஸ், இன்னும் ஒரு தடவை அவளை அநாதன்னு சொல்லாதீங்க. அவளுக்கு நான் இருக்கேன். ஹோ, நேத்து வந்தவ உனக்கு முக்கியம். இத்தனை வருஷமா உன்னை வளர்த்த நான் உனக்கு வேண்டாதவளாகிட்டேன், அப்படித்தானே? சரி, நான் எதுக்கு இனி இங்க? என்னங்க நீங்க இப்போ வர்றீங்களா இல்லையா? இரு வாசுகி, அவன் என்ன சொல்றான்னு கேட்போம். அவனுக்கு இந்த பொண்ணை பிடிச்சிருந்தா அவங்க சந்தோஷமா வாழட்டும். வாழ போறது அவன், இது அவனோட வாழ்க்கை இல்லையா? இங்க பாருங்க, நீங்க வர்றதா இருந்தா வாங்க. இதுக்கு மேல நான் இந்த இடத்துல நிக்க மாட்டேன். நான் கிளம்புறேன். எனக்கு என் புள்ள வாழ்க்கை முக்கியம். உன்னோட வரட்டு கோபத்தை தூக்கி போட்டுட்டு உள்ள வா. இல்ல போகணும்னா போ.
ஏன் எனக்கு தனியாக போக தெரியாதா? நீங்கள் வந்தா வாங்க, இல்லைன்னா எக்கேடும் கெட்டு போங்க, நான் போகிறேன். இங்கே பாரு அசோக், உனக்கு இந்த அம்மா வேணும்னா இவளை கை கழுவிட்டு என்னை தேடி வா, இல்லைன்னா நான் செத்தா கூட எனக்கு கொல்லி போட நீ வரக்கூடாது என கூறி அங்கிருந்து புறப்பட்டு சென்றார் வாசுகி. துளசிதான் இங்கே என்ன நடக்கிறது என்று யோகிக்க முடியாது நின்றிருந்தாள். அவன் தாய் அங்கிருந்து செல்லும் போது அவனால் உண்மையில் அதை தாங்க முடியாமல் போனது. துளசிக்கோ இன்னும் குற்ற உணர்வாகி போனது. தன்னால் தான் இவர்களுக்கு இந்த நிலை என துடித்து போய் நின்றிருந்தாள் துளசி.